அடுத்ததாக நாம் பேச அழைக்கிறோம் கனா காலங்களில் கண்டெடுத்த நடிகர், 25 ஆண்டுகளாக சின்ன திரை பெரிய திரை என்று வரும் வாய்ப்பை தவறவிடாமல் தன்னை வளர்த்து கொண்டு வருபவர், சமூக அக்கறையோடு உதவும் உள்ளத்தில் மாசில்லா மனசாக திகழக்கூடிய பிளாக் பாண்டி அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேச அழைக்கிறோம்.
அன்பான வார்த்தைக்கு நன்றி. அன்பு உறவுகளுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். ரொம்ப சந்தோஷம். எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த எங்க டீமுக்கு, எங்க டைரக்டர், ப்ரொடியூசர், என்டையர் டீம் உழைச்ச அத்தனை பேருக்கும் நன்றி. இங்கே சீஃப் கெஸ்டா வந்த என்னுடைய சக உறவுகள் அத்தனை பேருக்கும் நன்றி. தமன் சாருக்கு நன்றி. ஒரு அருமையான அற்புதமான நடிகர். அதாவது ஒரு எந்த ஒரு லீவும் இல்லாம எல்லாத்துக்கும் கூட இருந்து நான் நிறைய ஊர்ல ஒர்க் பண்ணியிருக்கேன். அதுல தமன் வந்து சொல்லி ஆகணும், கடைசி நிமிஷம் வரைக்கும் கூட இருக்கிற ஒரு அருமையான ஹீரோ. ஸோ அதாவது பிஸ்னஸ் வரைக்கும் சொல்றேன், இன்ன வரைக்கும் அவர் அவ்வளோ சப்போர்ட்டிவா இருக்காரு. ஸோ அதனால ரொம்ப சந்தோஷமா இருக்கு எல்லாரும் கூட ஒர்க் பண்ணது. உங்க நம்முடைய ஊடக நண்பர்கள், சகோதரர்கள் கண்டிப்பா எத்தனையோ பிரபலங்களை நீங்க வளர்த்து விட்டதுனால இங்க பிரபலங்களா இருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய அத்தனை கலைஞர்களும் உங்களால உருவாக்கப்படணும்னு ஆசைப்படுறேன். நான் வந்து ஏன் கலைஞரை சொன்னா, எனக்கு ஸ்பாட்ல என்டர்டைன்மெண்ட் எங்க தமிழ் ஆசிரியர் தான். ஏன்னா எங்க தமிழ் ஆசிரியர் வந்து எனக்கு பாடம் நடத்துறத தாண்டி இப்போ அவர்கிட்ட கேட்ட சில டவுட்ஸ்லாம் வந்து கேட்கும்போது அவர் எப்படிங்க இந்த இன்ஸ்டாகிராம்ல எங்க பாரு அதை கொஞ்சம் சொல்லுங்க சொல்லிட்டு இருக்கேன். சரி, அது பாயிண்ட் அவுட் பண்ணி இவர் எழுதுனது நிறைய எழுதியிருக்காரு. ஆனா இந்த இன்ஸ்டாகிராம்ல என்னங்கிறது மட்டும் எப்படி யோசிச்சீங்க அப்படிங்கும் போது அதுக்கு பெரிய டெபினிஷன் கொடுத்தாரு. இது ஆடியோ லான்ச்ல பத்தாது. அந்த அளவுக்கு ஒரு இளமை, அதாவது ரிட்டையர்ட் ஆக போறாரு. ஆயிட்டு பாருங்க, ரிட்டையர்ட் ஆனதுக்கு அப்புறம் அவர் செய்யற வேலையெல்லாம் இப்ப திருப்பி 25 வயசுக்கு பின்னாடி போயிட்டாரு. அதனால எப்படி சார் எழுதுனீங்க? ஏன்னா வைரமுத்து வேலை எழுதியிருப்பாங்க, தப்பு தண்டா தப்பு தண்டா தலைவா நீ செல்வா வெயிட்டா இடங்களை விளையாடி தொடுவா, அந்த மாதிரிலாம் வார்த்தைகள் வரும். இதை மட்டும் எப்படி சார் எழுதுனீங்கன்னு கேட்டேன். அதுக்கு ஒரு பெரிய டெபினிஷன் அது அடுத்தடுத்த கண்டிப்பா கொடுப்பாரு நினைக்கிறேன். எனக்கு இந்த படத்துல வந்து சக ஒரு காமெடிக்கு ஸ்பேஸ் கொடுத்த ஒரு டைரக்டர் அவருக்கு வந்து ரொம்ப நன்றி. ஒரு அருமையான மனிதர், வள்ளலார் வழியில வரக்கூடிய ஒரு மனிதர். அவரு அவ்வளவு ரொம்ப கஷ்டப்பட்டு, ஏன்னா ஒரு இயக்குனருக்கு படம் எடுக்கிறது பெரிய விஷயம். அப்படி கிடைச்சு ரொம்ப டிரைவரா இருந்து, சினிமால இண்டஸ்ட்ரியில டிரைவரா இருந்து ஒரு அசோசியேட்டரா மாறி, அப்புறம் அசோசியேட்டா மாறி ரொம்ப போராடி இந்த படத்தை வந்து அவருக்கு கிடைச்சிருக்கு. அதுக்கு அப்படி ஒரு நண்பரை தேர்ந்தெடுத்த எங்க தயாரிப்பாளர், அதாவது தயாரிப்பாளர்கள் எத்தனையோ விதமான தயாரிப்பாளர் இருக்காங்க. இங்க இருக்கிற ஊர நண்பர்கள் தெரியும், சில பேர் காசு வரும் காசு வராது. ஆனா இந்த தயாரிப்பாளரை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு பெண்டிங் கிடையாது. ஷூட்டிங் முடியும் போது எல்லாரும் பேமெண்ட் வாங்கி அவங்க வீட்டுல சந்தோஷமா இருக்காங்க. சோ அப்படிப்பட்ட ஒரு யாருக்குமே ஒரு ரூபா கெடுதல் இல்லை. சாப்பாடு உங்களை சிறப்பா போட்டாரு, தங்குற இடத்துல சிறப்பா கொடுத்தாரு, யாருக்கும் எந்த வஞ்சனையும் நடக்கல. அப்படி ஒரு ப்ரொடியூசர். அவர் நிறைய சம்பாதிக்கணும், நிறைய படம் எடுக்கணும். எங்க முருகன் சார் வாய்ப்பு கொடுத்த மாதிரி இன்னும் பல இயக்குநர்கள் கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்கும் நீங்க வாய்ப்பு கொடுக்குற அளவுக்கு உங்க கடவுள் நிறைய வசதியை கொடுக்கணும். நம்ம இண்டஸ்ட்ரி நல்லா இருந்தாதான், ஒரு தயாரிப்பாளர் நல்லா இருந்தாதான் எல்லா கிராஃப்ட்டுக்குமே வேலை. அதனால நீங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன் சார். Thank you very much. Thank you. நன்றி.